வணக்கம் மகளே. இமயமலையில் அமைஞ்சிருக்க முக்கியமான சைவத்தலமான கேதார்நாத் போகணுன்றது பலருடைய கனவாக இருக்கும். இந்த வருஷம் கண்டிப்பாக போகணும்னு சொல்லி நான் போனேன். இங்கே பார்த்தீங்கன்னா ரிஷிகேஷ்லேருந்து இந்த கவர்மெண்ட் பஸ் மூலமாக சோன்பிரயாக் அப்படிங்கிற இடத்துக்கு நான் போனேன். சோன்பிரயாக் தான் வந்து அது வரைக்கும் தான் வந்து பேருந்து வசதி இருக்குது. அதுக்கப்புறம் பேருந்து வசதி கிடையாது. அதனால் நீங்கள் வந்து கேதார்நாத் போகணுன்னா கண்டிப்பாக சோன்பிரயாக் போய் தான் ஆகணும். சோன்பிரயாக்லேருந்து கேதார்நாத்துக்கு நம்ம போகணும் அப்படின்னா சோன்பிரயாக்லேயே வந்து நம்மளுடைய ஐடி கார்டை காட்டி ரிஜிஸ்டர் பண்ணிட்டு தான் நம்ம போக முடியும். இப்போ நிற்கக்கூடிய வரிசை வந்து இந்த மாதிரி வந்து ரிஜிஸ்ட்ரேஷனுக்காக நிற்கக்கூடிய வரிசை தான் அது. இதை நம்ம ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாலுமே இந்த மாதிரி நம்ம க்யூவில் நின்று அப்புறமேல் தான் வந்து அவங்கள ஒவ்வொரு பேட்ச் பேட்சாக தான் அனுப்புவாங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப பீக் சீசன் அப்படின்றதால வந்து லட்சக்கணக்கான மக்கள் வருவாங்க அப்படின்றதால வந்து அந்த க்ரௌடை ஹேண்டில் பண்ணுறதுக்காக வந்து இங்கே வந்து இப்படியாக இந்த க்யூ சிஸ்டத்தை வச்சுருக்காங்க. அதாவது சோன்பிரயாக்கு வரைக்கும் தான் இந்த க்யூ சிஸ்டம். அந்த சோன்பிரயாக்கில் இருக்கக்கூடிய இந்த அயன் பிரிட்ஜ், இந்த அயன் பிரிட்ஜ் வரைக்கும் தான் இந்த க்யூ சிஸ்டம் இருக்கும். அயன் பிரிட்ஜை தாண்டிட்டோம் அப்படின்னா வந்து இந்த மாதிரி வந்து வரிசையில் நிற்கணுன்ற அவசியம்லாம் கிடையாது. இந்த அயன் பிரிட்ஜை தாண்டிட்டோம் அப்படின்னா அங்கிருந்து கௌரிகுந்த், அதுதான் வந்து எக்ஸாக்டாக வந்து அடிவாரம்னு சொல்லலாம். அந்த கௌரிகுந்த் அப்படிங்கிற அந்த ஒரு ஊர் வரைக்கும் வந்து சுமோ நம்மளை கூப்பிட்டு போகும். சுமோ சர்வீஸ் இருக்குது. இதுக்கு வந்து தலைக்கு வந்து 50 ரூபா வாங்குறாங்க. நான் போனப்போ நல்லா மழை இல்லை, அந்த ரெயின் கோட்டு எல்லாமே வந்து சேல்ஸில் இருந்தது. பார்த்தீங்கன்னா கேதார்நாத் 16 கிலோமீட்டர்னு போட்டிருக்காங்க. இதுதான் கௌரிகுந்த். கௌரிகுந்த் வந்து சுமோவில் வந்ததுக்கப்புறம் கேதார்நாத் 16 கிலோமீட்டர்னு போட்டிருக்கு. கேதார்நாத் எக்ஸாக்டாக எவ்வளோ கிலோமீட்டர்னு தெரிலன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கிலோமீட்டர் சொல்லுவாங்க. அவங்களுடைய நடந்த தூரம், ஃபேஸ் பண்ண விஷயங்களை வச்சு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வந்து இப்போ நம்ம போர்டில் போட்டிருக்க அந்த 16 கிலோமீட்டரை எடுத்துக்கலாம். அதாவது இங்கேருந்து கௌரிகுந்திலேருந்து கேதார்நாத் 16 கிலோமீட்டர்.
இப்போது இது பார்த்திங்கன்னா வந்து கச்சர்ன்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தா குதிரை மாதிரி இருக்கும். ஆனால் இதை நீங்கள் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கழுதை மாதிரி இருக்கும். கச்சருங்கிறது வந்து குதிரையும் கழுதையும் சேர்ந்த ஒரு கலப்பினம் இது. இந்த மாதிரி கூடையில் வச்சு கூட ஆட்களை மேலே தூக்கிட்டு போகிறாங்க. மெயினாக வந்து கச்சரில் தான் வந்து மேலே ஆட்களை கூட்டிகிட்டு போகிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா கழுதையும் குதிரையும் ஏன் வந்து இது பண்ணுறாங்க அப்படின்னா, குதிரையுடைய ஒரு வடிவம் நல்லாயிருக்கும், அதோடைய ஒரு மிடுக்கு இருக்கும். ஆனால் குதிரை வந்து நல்லா ஹைட்டாக இருக்கும், நார்மலாக யாராலையும் ஏற முடியாது. அதே சமயம் கழுதை பார்த்திங்கன்னா எப்பேற்பட்ட சுமைகளையும் தாங்கும். ஏன்னா கழுதை வந்து பொதி சுமகர் தான் வந்து பயன்படுத்துவாங்க. அதனால் வந்து இந்த ரெண்டையுமே மிங்கிலான ஒரு இதாக தான் இந்த கச்சர் இருந்திருக்கு. அப்படி தான் அந்த கச்சரை வந்து இது பண்ணி இங்கே கூப்பிட்டு போகிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நீங்கள் கேதார்நாத் போகிற வரைக்கும் இந்த கச்சர்கள் வந்து நம்ம பின்னாடி வந்துக்கிட்டே இருக்கும். அது தொடர்ச்சி அது மாதிரி ஒரு கழுதை ரயில் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து இந்த மாதிரி கச்சர் ரயில் வந்து போய்கிட்டே இருக்கும். நம்ம தான் வழி விட்டு அதுக்கு நிற்கணும். அதாவது நடந்து 16 கிலோமீட்டர் என்னால் நடந்தெல்லாம் ஏற முடியாதுப்பா அப்படின்னு சொல்கிறவங்க வந்து இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு 3 ஆப்ஷன் இருக்குது. என்னென்னா, ஒன்று இந்த கச்சர் வழியாக போகிறது, இன்னொன்று இந்த கூடை, அதுக்கு அடுத்து வந்து 4 பேர் சேர்ந்து வந்து ஒரு பல்லக்கு மாதிரி வச்சு தூக்கிட்டு போகிறது. இந்த 3 ஆப்ஷன் இருக்குது. இதுக்கு எல்லாமே பேசிக்கலி பார்த்தீங்கன்னா கௌரிகுண்டிலிருந்து கேதார்நாத் போகிறதுக்கு 4000 ரூபாயிலிருந்து 4000 ரூபா ஆவரேஜாக வாங்குறாங்க. நம்ம வந்து ஒரு 3500 அந்த மாதிரி கூட வந்து பார்கெயின் பண்ணி குறைக்கலாம். ஃபஸ்ட் எய்ட் சென்டர் இந்த மாதிரி நிறைய இடங்கள் வச்சுருக்காங்க. ஏன்னா நம்ம வந்து இந்த ஒரு ஹை ஆல்டிடியூடான இடத்துக்கு போகும்போது சிலருக்கு மூச்சுத்திணறல் ஏற்படலாம், உடல்நல பிரச்சனைகள் ஏற்படலாம். அதுக்காக போகிற வழியில் சாப்பாடு கிடைக்குமா அப்படின்றதெல்லாம் பயப்பட தேவையில்லை. வழி நெடுக நீங்கள் வந்து டீ கடை பார்க்க முடியும், சாப்பாடு கடையும் பார்க்க முடியும். ஆனால் என்ன, மலையில் அப்படி தூக்கி கொண்டு வரதால வந்து விலை வந்து 2 மடங்காக இருக்கும். ஒன்றும் இல்லை, ஒரு கடையில் போய் நீங்கள் வாட்டர் பாட்டில் வாங்கினீங்க அப்படின்னா வாட்டர் பாட்டிலோட விலை வந்து 50 ரூபா. மேக்ஸிமம் வந்து இங்கே மேகி தான் விற்கிறாங்க.
இந்த ரோடை பாருங்கள், இந்த கல் பதிக்கப்பட்ட இந்த மாதிரினா சமதளமற்ற ரோடு தான் இது. இதில் வந்து மழை பெய்யும் போது வந்து இன்னும் வழுக்கி விடும். அது போக அந்த கச்சருடைய சாணம் அதுதான் வந்து அந்த ரோடு ஃபுல்லாக நிரம்பி இருக்கும். மெயினாக நமக்கு வந்து வழுக்கி விடுறதே வந்து அந்த கச்சரோட சாணத்தில் தான். மக்கள் வெற்றிகரமாக தரிசனத்தை முடிச்சு திரும்புகிறாங்க. போகிற வழி எங்கு நிறைஞ்சிருக்க காட்சி அப்படியே வந்து ஒரு இயற்கை அழகை வந்து அப்படியே நமக்கு காட்டுற மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்னும் மேலே போகலை, இன்னும் மேலே போக போக தான் இன்னும் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த கச்சரை வந்து யாரும் மேலே உட்காந்து குதிரை மாதிரிலாம் ஓட்டிகிட்டு போக முடியாது, ஒருத்தர் இழுத்துட்டு தான் போக முடியும். இந்த டென்ட் ஸ்டே வழியில் எங்கேயும் டென்ட் ஸ்டே இருக்கிறது நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் இடையிலேயே டயர்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா டென்ட் ஸ்டேயில் வந்து இது மாதிரி நிறைய டென்ட்டு போட்டு ஸ்டே இருக்குது. நீங்கள் டீமாக போனீங்கனாலும் வந்து ஒரு 10 பேர் தங்குற மாதிரி டென்ட்டும் இருக்குது. நீங்கள் ஆன் the வேலே வந்து தங்கிட்டு அடுத்த நாள் காலைல கூட கிளம்பி போகலாம். நான் போனப்போலாம் அப்படியே பனிமூட்டம் ஈவினிங் ஆனோன்னா மழை பெஞ்சு அப்படியே வந்து பனிமூட்டம் முழுக்க சூழ்ந்துருச்சு. என்னால் குளிர் தாங்கவே முடியல. மதியம் எதுவும் சாப்பிடலன்றதால வந்து மேகி வாங்கி சாப்பிட்டேன். ஒரு மேகி இது வந்து 50 ரூபா, சில இடங்கள்ல 60 ரூபாயும் கூட.
இன்னும் கேதார்நாத்துக்கு 5 கிலோமீட்டர் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அதாவது என்னோட ஸ்டாமினா டோட்டலாக போயிடுச்சு. அதனால் வந்து இப்போ என்னால் இன்னும் 5 கிலோமீட்டர் போக முடியுமா அப்படின்றதுல கையெல்லாம் வேற விரைக்குது. ஹேண்ட் க்ளவுஸ் எடுத்துட்டு அதான் விட்டேன், கையெல்லாம் விரைக்குது. இதோ பக்கத்தில் டென்ட் ஸ்டே நிறைய தெரியுது. அங்கே போய் ஸ்டே பண்ணிட்டு காலைல போகிறது தான் நல்ல யோசனை.
கேதார்நாத்துக்கு 5 கிலோமீட்டர் முன்னாடியே நான் வந்து ஸ்டே பண்ணிட்டேன். ஏன்னா என்னால் வந்து அதுக்கு மேலே மூவ் பண்ண முடியல. நம்மளுடைய உடம்பை வந்து ரொம்ப வருத்தக்கூடாது. அதனால் வந்து முடியலன்னா ஓய்வு எடுத்துக்கணும். இந்த டென்ட்டில் தான் இது வந்து 500 ரூவா வாடகை வாங்கினாங்க எனக்கு. இந்த உள்ள ஒரு பெட்ஷீட்டு, ஒரு தலகாணி கூட கிடையாது, ஒரு பிளாங்கெட்டு, 500 ரூவா வாடகை. நைட்டு வந்து படுத்து காலையில் எழுந்திரிச்சு கேதார்நாத் நோக்கி கிளம்பிட்டேன். 5 கிலோமீட்டர் நடந்து கேதார்நாத்தை நோக்கி போனேன். காலையில் பார்த்திங்கன்னா நம்ம தூரத்தில் வெள்ளி பனிமலை தெரிகிறத பார்க்க முடியும். கிட்டத்தட்ட கேதார்நாத் போகிற வழியில் எல்லாமே இந்த டென்ட் ஸ்டே தான் நிறையா. கேதார்நாத்துக்கு வந்து நம்ம ஹெலிகாப்டரில் வர முடியும். 2500 ரூபா சம்திங் தான் வந்து அதுக்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஆனால் என்ன விஷயம் அப்படின்னா, நீங்கள் நம்ம வந்து 2 மாதத்துக்கு முன்னாடியே புக் பண்ணணும். அதனால் வந்து அந்த ஸ்பாட் புக்கிங்கெல்லாம் வந்து வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து எல்லாமே ரிசர்வ்ட் ஆகிருந்தது. இது ஹெலிகாப்டர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒன்று ஒரு டவுன் பஸ் மாதிரி வந்து போயிட்டு வந்து போயிட்டே இருக்கும். நிறைய ஹெலிகாப்டர் வந்து கேதார்நாத்துக்கு இயக்கப்படுது. நீங்கள் ப்ரீவியஸாக பிளான் பண்ணீங்க அப்படின்னா முன்னாடியே ஹெலிகாப்டர் புக் பண்ணிவிட்டு சோன்பிரயாக்லேருந்து ஹெலிகாப்டர்லேயே நீங்கள் கேதார்நாத் வந்து இறங்கலாம். இது மேலே தர்றது இது வந்து பைரவநாத் காலபைரவர் கோயில் அது. இப்போ வந்து கேதார்நாத் ரீச் பண்ணியாச்சு. இந்த கேதார்நாத்லேருந்து இருக்கக்கூடிய ஒரு மலையில் இது பார்த்திங்கன்னா இது ஒரு வரிசை, இதான் அது படிக்கட்டு. இந்த படிக்கட்டில் ஏறி இங்கே மேலே டாப்பில் இருக்கக்கூடிய காலபைரவர் கோயிலுக்கு போகலாம். இந்த வழியில் வந்து கேதார்நாத் பிரசாதம் விற்கிறாங்க.
இங்கேயும் தரிசனத்துக்கும் வந்து வரிசையில் தான் நிற்க வேண்டியதாக இருந்தது. கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு 5 மணி நேரம் வந்து தரிசனத்துக்காக வரிசையில் நின்னேன். இந்த வரிசையை முந்திக்கிட்டு போகிறவங்கள தடுத்து நிறுத்தி அது ஒரு பெரிய கலைபுரம் அது. அப்படி 5 மணி நேரம் கழிச்சு தான் வந்து கிட்டத்தட்ட கேதார்நாத் கோயிலுக்குள்ளேயே என்னால் போக முடிஞ்சது. இதுதான் அந்த கோயிலுடைய நுழைவாயில். இது வரைக்கும் தான் வீடியோ எடுக்க முடியும். உள்ளே போய் கேதார்நாத் சிவன் வந்து ஒரு மலை வடிவில் இருக்கார். அந்த தரிசனத்தை முடிச்சுட்டு வெளியில் வந்தேன். பார்த்திங்கன்னா முழுமையாக பனி படர்ந்துட்டு இருக்குது. ரொம்ப நம்ம சிவ தரிசனம் மட்டும் இல்லாமல் வந்து இமயமலையுடைய அழகையும் நம்ம வந்து இந்த பயணத்தில் பார்க்க முடியும். ப்ரீவியஸாக பிளான் பண்ணிங்கன்னா ஹெலிகாப்டரில் கூட வரலாம். இல்லைன்னா நீங்கள் கச்சர் உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி, இல்லை நடந்தே வரேன் அந்தளவுக்கு நான் ஃபிட்டாக இருக்கேன் அப்படின்னா அப்படி வரலாம். நடந்து ஏறி வர்றதில் ஏறுறதுலையும் இறங்குறதுலையும் கொஞ்சம் மெனக்கெட வேண்டியிருக்கும். அது கொஞ்சம் ஃபிட்னஸையும் நீங்கள் ரெடி பண்ணிட்டு தான் வரணும். கேதார்நாத் கோயில் வந்து தேவாரத்தில் பாடப்பட்டிருக்கு. இந்த கோயில் வந்து ஆதிசங்கரர் தான் இதை வந்து புனரமைச்சிருக்காரு. இந்த கோயில் இருக்கக்கூடிய தீர்த்த தலம் இது. இங்கே போய் நம்ம வந்து அந்த கேதார்நாத் தீர்த்தத்தை வந்து முகந்துட்டு வரலாம். எல்லாமே தரிசனமெல்லாம் முடிச்சுட்டு நான் வர்றதுக்கே வந்து சாயங்காலம் ஆயிடுச்சு.
நான் சாயங்காலமே வந்து 5 மணிக்கே வந்து கீழே கௌரிகுந்த் வரைக்கும் இறங்கிடலாம்னு முடிவு பண்ணி கிளம்புனேன். நீங்களும் அவசியம் வந்து இந்த ஏப்ரல் டு அக்டோபர் இந்த டைமில் வந்து நீங்கள் கேதார்நாத் வரலாம். ஃபேமிலியோடையும் வரலாம். எல்லாமே ரொம்ப சேஃப்டியான இடம்தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் விடிய விடிய இந்த பாதை வந்து இயங்கிட்டு இருக்கும், வெளிச்சமும் இருக்கும். நல்லா ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாராளமாக வரலாம். நல்ல அனுபவமாக இருக்கும். நன்றி.